சார், இந்த கரூர் விவகாரத்தில் தொடர்ந்து விசாரணை நடந்துட்டு வருது. அந்த வழக்கு வந்து நேற்று உயர் சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு வந்திருக்குது, சிபிஐ விசாரணை. அதை எப்ப எப்படி சார்?
எல்லா தலைவர்களும் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. சிபிஐ விசாரணையை கண்டிப்பாக வரவேற்கிறோம். இது சாதாரணமாக கடந்து போகக்கூடிய சம்பவம் அல்ல. எல்லா இடத்துலையும் திருவிழா நடக்குது. இதைவிட மிகப்பெரிய கூட்டங்களை எல்லாம் தமிழ்நாடு சந்திக்கிறது. பல ஆன்மீக திருவிழாக்கள், ஆன்மீக பண்டிகைகள், பல லட்சம் பேர் ஒன்றிணைகிறார்கள், வருகிறார்கள், செல்கிறார்கள், சந்தோஷமாக வீடு திரும்புகிறார்கள். ஆனால் இதுபோன்று ஒரு மனிதர்களே மனிதர்களை மிதித்து கொள்கிற ஒரு பயங்கரம் அங்கே நடந்திருக்கிறது. எங்கே அந்த குழப்பம் உருவாகியிருக்கிறது, எப்படிப்பட்ட குழப்பத்தில் இந்த சம்பவம் நடந்தது என்பதையெல்லாம் நாம் விசாரிக்க வேண்டும். இதில் தமிழக அரசு ரொம்ப அவசர அவசரமாக காவல்துறையை வைத்து பேட்டி கொடுப்பது, அதிகாரிகளை வைத்து பேட்டி கொடுப்பது, உயர்நீதிமன்றத்தில் பலவாரியான தீர்ப்புகள், ஒரு நபர் ஆணைய விசாரணை, அது பத்தாது என்று உயர்நீதிமன்ற தனிப்பு சிறப்பு புலனாய்வு குழு, இப்படி தனித்தனியாக போட்டு மக்களுக்கே ஒரு குழப்பம் வந்தது. இது என்னடா நடக்குதுன்னே நம்ம புரியலை, யார் விசாரிக்கிறாங்க? இதற்கிடையில் எதிர்கட்சிகளுடைய கடமையாற்றும் விதமாக பாஜக தன்னுடைய கடமையை கரெக்டாக செஞ்சிச்சு. தமிழகத்தினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை, அமைச்சர் முருகன் அவர்கள் உடனடியாக சென்று அந்த இடத்திலே கரூரிலே மக்களை சந்தித்தார்கள். அடுத்து நிதியமைச்சர் அவருடைய நிர்மலா சீதாராமன் அவருடைய தலைமையில் மீண்டும் ஒரு முறை போய் அங்கே மக்களை பார்த்தாங்க, ஆறுதல் சொன்னாங்க. திருமதி ஹேமாமாலினி எம்பி அவருடைய தலைமையில் நாடாளுமன்ற என்டிஏ எம்பிக்கள் குழு வந்து அவங்களும் பார்த்து அவங்களும் அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிபிஐ வந்திருக்கிறதும், அதற்கு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் தமிழக அரசனுடைய முன்னாள் இப்பொழுது இருக்கக்கூடிய தமிழர் அல்லாத ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய குழு ஒன்று விசாரணை, சிபிஐ விசாரணையை அவங்களும் பார்க்கலாம், கண்காணிக்கலாங்கிற அளவுக்கு ரொம்ப தெளிவான ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இந்த சம்பவம் கரூர் சம்பவம், கரூர் மாவட்ட சம்பவம், தமிழ்நாட்டு சம்பவம் இல்லை, இது இந்தியாவையே பாதித்த சம்பவம். உண்மை வெளிவரட்டும், அதுக்காக மக்கள் காத்திருக்காங்க, நாங்களும் காத்திருக்கோம்.
ஆனால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து தொல் திருமாவளவனை சேர்ந்த அந்த வக்கீலெல்லாம் சேர்ந்து ஒரு வழக்கறிஞரை தாக்கியிருந்தாங்க. அந்த சம்பவம் தொடர்பாக ஒரு பொதுக்கூட்டத்தில் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவன் முறைச்சான் நாங்கள் அடித்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது அப்பட்டமான ஒரு வன்முறையை தூண்டும் விதமான பேச்சு. நேற்றைக்கு முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூட அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. நேற்றைக்கு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஏன் அந்த அடித்த வக்கீலை அடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலை, அவங்க மேலே எஃப்ஐஆர் போடலைன்னு ஒரு ஆர்ப்பாட்டம் வேறு நடந்திருக்கு. தமிழக அரசு பயப்படுது. இப்படி என்ன பேசினாலும் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க சாதாரண ஒரு ட்விட்டரில் ஒரு ஒரு வார்த்தை கடுமையாக போட்டால் கூட உடனே வீட்டில் போய் கைது பண்ணுறீங்க.
ஆனால் ஒரு கூட்டணியில் இருக்க கட்சி தலைவர் முறைத்தான் அடித்தோம், சரியாக அடிக்கலை, ஒழுங்காக அடிக்கலைன்னு சொல்லக்கூடிய வீடியோ பார்க்கும்போது நமக்கெல்லாம் வேதனையாக இருக்குது. தமிழ்நாடா இங்கே சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லையாங்கிற ஒரு கேள்விக்குறி தான் எழும்புது. தமிழ்நாடு அரசுக்குன்னா தமிழ்நாடு அரசில் திமுகவுக்கு என்ன பயம்? யாராவது கூட்டணி கட்சி தலைவர்கள் ஏதாவது திருப்பி சொல்லிட்டோம்னா கோச்சிட்டு பிரிஞ்சு போயிடுவாங்களோ, தேர்தல் நேரமாக இருக்கே அப்படின்னு அவங்க என்ன பேசுனாலும் இவங்க வேடிக்கை தான் பார்ப்பாங்க. அப்படி வேடிக்கை பார்க்க பார்க்க திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சிக்கு முடிவு கட்டுறது நெருங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
சார், இன்னைக்கு அசம்பிளி துவங்கியிருக்கு. இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தொடர்பாக அவங்களுக்கான நிலைப்பாடு நாங்கள் பேசுவோம், அசம்பிளியில் பேசுவோம்னு சொல்லி திருமாவளவன் பேசியிருக்காரு இன்னைக்கு. அதை பற்றி
ஏற்கனவே போராட்டம் நடத்தும் போது இவங்கெல்லாம் ஆதரவு கொடுக்கல. இன்றைக்கி அந்த போராட்டம் ஒரு வெற்றி பெற்று மக்களுடைய பேச்சுக்கு சர்ச்சைக்கு உள்ளாயிருக்கும் போது இப்போ ஆதரவு கொடுக்கணும்னு பேசுகிறாங்க. தேர்தல் அறிக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் அறிக்கையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன அறிவிப்பெல்லாம் வெளியிட்டாரோ அதில் தொண்ணூறு சதவிகிதம் நிறைவேற்றலை. கண்ணுக்கு தெரியாத கண்ணுக்கு புரியாத விஷயங்களெல்லாம் அவங்க நிறைவேற்றிட்டதாக சொல்கிறாங்க. மாதத்திற்கு ஒரு முறை மின் கணக்கு எடுத்தால் சாதாரண நடுத்தர மக்களுக்கு மாதத்திற்கு இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் மிச்சமாகும் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் செய்யலை. மின் கட்டணத்தை மூன்று முறை கூட்டியிருக்கிறாங்க. மக்கள் நலப் பணியாளர்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு, செவிலியர்களுக்கு, அரசு மருத்துவர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, இடைநிலை ஆசிரியர்களுக்கு, சிறப்பாசிரியர்களுக்கு, ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் முந்நூற்றம்பத்தொன்று இரநூத்தம்பத்தொன்று நீங்கள் நம்பரை போய் பாருங்கள். எல்லாருக்கும் கொடுத்த வாக்குறுதியை ஒன்று கூட நிறைவேற்றலை. அவங்க தொடர்ந்து போராடுவாங்க. சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனை பேசப்படணும், தூய்மை பணியாளர்களுக்கு உரிமை கிடைக்கணும், தனியார் நிறுவனங்களை ஈடுபடுத்தக்கூடாது, குறிப்பிட்ட பணியில் இருந்தவங்களுக்கு நிரந்தர உரிமை கொடுக்கணும், வேலைவாய்ப்பு கொடுக்கணுங்கிறது எல்லாரும் வரவேற்பது. நாங்களும் அந்த போராட்டத்தை போய் எங்கள் தலைவர்கள்லாம் பார்த்து ஆதரவு தெரிவிச்சிருக்கோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.